ஆஸ்துமா நோயாளிகளுக்கு குறிப்பாக அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல மழை குளிர் தான் சுவாசம் பண்றதுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்டபுளா இருக்கும் அதனால வீட்லயே தயார் பண்ணக்கூடிய ஒரு டிப்ஸ் சொல்றேன் மருத்துவ குறிப்பு இத எல்லாருமே கண்டிப்பாக செய்யலாம் அதிமதுரத்தையும் சித்திரத்தையும் ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க திப்பிலி வால் இது ரெண்டுமே பத்து பத்து கிராம் எடுத்துக்கோங்க இந்த நாளையுமே ஒண்ணும் பாதியமா திருச்சி கொர கொரன்னு திருச்சி ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க இத தினமும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டு ஒன் ஹவர் கழிச்சு டெய்லி ஒரு பத்து மணியோ பதினோரு மணி வாக்கில ஒரு வெற்றிலையில இது ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு சின்ன துண்டு இஞ்சி இஞ்சி ஒரு குட்டி துண்டு ஒரு பூண்டு பல் குட்டி பூண்டு பல் இருக்கும்ல அந்த அளவு ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து அந்த வெற்றிலையில வச்சுக்கிட்டு தேன் தேன் கலந்து இந்த வெற்றிலையை மென்னிட்டு வாங்க மென்னு நல்லா சாறு விழுங்கி இதை தும்பாதீங்க இதை அப்படியே மொத்தமாவே விழுங்கிருங்க இத ஒரு நாற்பது நாள் தொடர்ந்து செய்யுங்க எடுத்துக்கோங்க இது எல்லாமே நம்ம உடம்புல ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணோம் நீர் நல்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க இதை எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நுரையீரல் குழாய்கள் சுவாச பாதைகளில் ஏற்பட்ட கோளைகள் மொத்தமா கரைஞ்சு வெளியே வந்துரும் அதோட மட்டும் இல்லாம உள்ளுக்குள்ள சுவாச குழாய்கள் குட்டி குட்டியா இருக்கக்கூடிய நுண் காற்றறை பைகளுக்குள்ள தேங்கி இருக்கிற திரவம் கோழை இது எல்லாமே மொத்தமா வெளியேற்றப்பட்டு நுரையீரல் நல்லா பலமா ஆகி நமக்கு ஆஸ்துமாவால அவதிப்படுறவங்க அவதி இல்லாம நல்ல மூச்சு நல்ல சுவாசம் பண்றதுக்கும் வெளிய விடுறதுக்கும் நல்ல ஏதுவாக மூச்சு குழாய்கள் நல்லா விரிவடைந்து இயற்கையாகவே விரிவடைந்து கோழைகள் போய் நல்ல மூச்சு பாதைகள் சுத்தமாயிரும் ஆஸ்துமா நோயாளிகள் மட்டும் இல்ல அளவுக்கு அதிகமா சளி இருக்கிறவங்க கூட இத கண்டிப்பா பண்ணலாம் இது பண்ணும்போது போது என்ன ஆகும் அப்படின்னா உடம்பு கண்டிப்பா ஹீட் ஆகும் அதற்காக தண்ணீர் நிறைய அருந்த வேண்டும் இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க